திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 69, மதுரை காண்டம், திருமணப் படலம் பகுதி 7. திருக்கயிலாய மலைக்கு காலாக்னிருத்ரர் முதல் சந்திரன் வரை அனைவரும் வந்தார்கள் என்று பார்த்தோம். இனி ரிஷி கணங்கள் வருகின்றார்கள். மிகப்பெரிய தவசிரேஷ்டர்களான மகரிஷிகள் வருகின்றார்கள். அதிலே முதலாவதாக வியாக்கிரபாத முனிவர் வருகின்றார். அவர் கைகளிலும் கால்களிலும் கண்களை பெற்று முக்தியடைந்த விளக்கத்தை உடைய முனிவர் வியாக்கிரபாத முனிவர். மத்தியநந்தன முனிவர் தவத்தால் அவதரித்த மழ முனிவர் தமது தந்தையால் உணர்த்தப்பட்டு சிதம்பரம் என்ற திருத்தில்லையை அடைந்து சிவபெருமானை வணங்கி அர்ச்சிக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டார். சிவார்ச்சனைக்கு தேவையான மலர்களை மிக கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். வண்டு படுதல் முதலான குற்றங்கள் இல்லாத மலர்களாக கொய்ய வேண்டும். விடிவதற்கு முன் மலர்களை சேகரிக்க வேண்டும். எனவே விடிவதற்கு முன்பே அந்த இருட்டு பொழுதில் மரங்களில் ஏறி மலர்களை சேகரிக்க வேண்டும். அந்த விடிவதற்கு முன் இருக்கின்ற பொழுதில் மரங்களில் ஏறினால் கைகளும் கால்களும் வழுக்கும். அதோடு அந்த இருட்டு பொழுதில் கண்களும் தெரியாது என்று மனம் வருந்துகின்ற அந்த முனிவர் சிவபெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். ஐயனே, உமது அர்ச்சனைக்கு தேவையான மலர்களை தக்கபடி கொய்வதற்கு என்னால் கடினமாக இருக்கின்றதே எனக்கு என்று விண்ணப்பிக்க, அவரிடம் சிவபெருமான் எழுந்தருளி நீ வேண்டிய வரம் கூறுக என்று கேட்டருள, தன்னுடைய கைகளும் கால்களும் புலியை போன்று இருக்க வேண்டும், கைகளிலும் கால்களிலும் கண்களும் இருக்க வேண்டும் என்று கேட்க சிவபெருமான் அவ்வாறே தந்தருளி மறைந்தார். சிவபெருமானை புடைசூழ்ந்து வந்த சிவகண வீரர்கள் வியாக்கிரபாதர் என்று அம்முனிவரை அழைத்தனர். அது முதல் வியாக்கிரபாதர் என்றே பெயர் பெற்றார். கோயில் புராணம் வியாக்கிரபாத சருக்கத்திலும் இவ்வரலாறு கூறப்படுகின்றது. அத்தகைய பெருமைமிகு வியாக்கிரபாத முனிவர் திருக்கயிலை மலைக்கு வந்து சேர்ந்தார். இனி பதஞ்சலி முனிவர் வந்து சேருகின்றார். பதஞ்சலி முனிவரினுடைய திருவரலாறு கோயில் புராணத்திலே கூறப்படுகின்றது. ஒரு தடவை பாற்கடலில் பள்ளி கொள்ளும் திருமால் ஒரு நாள் துணுக்கென துயில் உணர்ந்து ஹரஹர என்று தலைமேல் அஞ்சலி கூப்பி கண்கள் ஆனந்த பாஷ்பம் சிந்த அசைவற்று இருத்தலை அவருக்கு அணையாயிருந்த ஆதிசேஷன் பார்த்து, தேவரீர் துயிலுணர்ந்து இவ்வாறு இருப்பதற்கு காரணம் என்ன என்று வினவ, அதற்கு மகாவிஷ்ணு பதில் கூறினார். எமது இறைவர் தாருகாவனத்தில் ஆடி அருளிய திருக்கூத்தை தரிசித்த இன்பத்தில் அழுந்தி அவ்வாறு ஆயினேன் என்று மகாவிஷ்ணு சொன்னார். அந்த திருக்கூத்தை தரிசிக்க வேண்டும் என்று விரும்பிய ஆதிசேஷன் அப்பொழுதே விஷ்ணுவிடம் விடைபெற்று கொண்டு திருக்கயிலை மலையில் ஒரு பக்கம் சென்று தவம் செய்து பெருமானை வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் திருக்காட்சி தந்து அத்ரி அனுசூயை இயற்றிய தவத்தினால் அந்த அனுசூயையின் அஞ்சலியில் தோன்றி பாதத்தில் விழுந்த காரணத்தால் பதஞ்சலி என்று பெயர் பெற்றார் ஆதிசேஷன். அதே பதஞ்சலி என்ற நாமத்தோடு சிதம்பரத்திற்கு சென்று சிவபெருமானை வியாக்கிரபாத முனிவரோடு சேர்ந்து திருநடனம் தரிசனம் செய்தார் என்பது கோயில் புராணம் பதஞ்சலி சருக்கத்தில் கூறப்படுகின்ற திருவரலாறு. அத்தகைய பதஞ்சலி முனிவர் திருக்கயிலைக்கு எழுந்தருளுகின்றார். அடுத்ததாக உபமன்யு முனிவர் வருகின்றார். வியாக்கிரபாத முனிவர் தமது பிதாவாகிய மத்தியநந்தன முனிவரின் ஆக்ஞையினால் வசிஷ்ட முனிவரினுடைய சகோதரியை திருமணம் செய்து பெற்ற குழந்தை உபமன்யு முனிவர். வசிஷ்டர் அருந்ததியார் பால் காமதேனுவின் பால் உண்டு வளர்ந்தவர். அவர் தமது தந்தையாரின் பர்ணசாலைக்கு வந்தபொழுது தமது தந்தையார் கொடுத்த பால் அது வசிஷ்டர் அருந்ததி கொடுத்த பால் போன்று இல்லாமல் இருக்கவே உபமன்யு முனிவர் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது அழுகின்றார். அப்பொழுது சிவபெருமான் திருப்பாற்கடலையே உபமன்யு முனிவருக்கு கொடுத்தருள அதனை உண்டு கழித்தார் என்பது வியாக்கிரபாத சருக்கத்திலே காணப்படுகின்ற திருவரலாறு. இந்த உபமன்யு முனிவரிடம் சிவதீட்சை பெற்று பாசுபத விரதம் இருந்தவர் கிருஷ்ணன் ஆவார். லிங்க புராணம் கண்ணன் பாசுபத விரதம் உரைத்த அத்தியாயத்தில் கண்ணன் உபமன்யு முனிவரிடம் சிவதீட்சை பெற்று சிவபூஜை செய்த வரலாறு கூறப்படுகின்றது. காஞ்சி புராணம் தான்தோன்றீஸ்வர படலத்திலும் இவ்வரலாறு பேசப்படுகின்றது. அத்தகைய உபமன்யு முனிவர் திருக்கயிலை மலைக்கு வருகின்றார். அகஸ்தியமா முனிவர் வருகின்றார். சிவத்தை உள்ளவாறு உணர்ந்த சனகர் முதலான மெய்ஞானத்தை உடைய நால்வகை முனிவர்கள், வாமதேவர், சுகர், வியாசர், நாரதர் இவர்கள் எல்லோரும் திருக்கயிலை மலைக்கு வருகின்றார்கள். சப்த மாதர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், இயக்கர்கள், கின்னரர்கள், வேதத்தின் எல்லை முற்றும் உணர்ந்த முனிவர்கள், யோகிகள், நாகலோகத்தில் உள்ள பல நாகங்கள், ராட்சசர்கள், அசுரர்கள், பூத வேதாளர்கள், வெய்யக்கூலிகள், அரம்பை முதலான மாதர்கள், திருக்கயிலை மலைக்கு வருகின்றார்கள். 60 வருஷங்களும் வருகின்றன. 2 அயனங்களும் 6 ருதுக்களும் 12 மாதங்களும் 2 பக்ஷங்களும் 5 பொழுதுகளும் யோகங்களும் கரணங்களும் இரவும் பகலும் இவைகளோடு பொருந்திய நாளிகைகளும் கணம் முதலிய காலங்களும் 7 கடல்களும் 7 நதிகளும் அஷ்டதிக்குகளும் அஷ்டகுல பர்வதங்களும் அஷ்ட கஜங்களும் சப்த மேகங்களும் மின்னல்களும் பிருத்திவி முதலான பஞ்சபூதங்களும் திருக்கயிலைக்கு வருகின்றன. சப்தகோட்டி மகா மந்திரங்களும் 224 புவனங்களும் 36 தத்துவங்களும் பஞ்ச கலைகளும் 51 அக்ஷரங்களும் 81 பதங்களும் 4 வேதங்களும் 28 ஆகமங்களும் அகச்சமய நூல்களும் அகப்புறச் சமய நூல்களும் ஆகிய பல சமய நூல்களும் புறச்சமய நூல்களும் புறப்புறச் சமய நூல்களும் தர்ம அர்த்த காம மோக்ஷம் என்ற 4 புருஷார்த்தங்களும் சரியை கிரியை யோகம் ஞானங்களும் அஷ்டமா சித்திகளும் திருக்கயிலை மலைக்கு வந்தார்கள். எண்ணிறந்த கடல்கள் ஒப்பனவாகிய பரந்தெழுந்த எல்லையில்லாத சேனைகளுள் வரம்பில்லாத சூரியர்களை ஒத்தவர்களாய் ருத்ரர்களும் தேவர்களும் பல்லாயிர அண்டங்களும் உடைபட்டன என்று சொல்லும்படி அநேக வாத்தியங்கள் தம்முள் கலந்து ஒலிக்க லட்சங்கோடி யோஜனை வழியை அரைக்ஷணப் பொழுதில் செல்லத் தொடங்கினார்கள். மனம் தெளிந்த முனி சிரேஷ்டர்களும் தேவர்களும் ருத்ரர்களும் தத்தமக்குரிய தேர் முதலிய வாகனங்களை உடையவர்களாக தங்களது மனைவியார்களோடும் திருக்கயிலை மலைக்கு வந்து சேருகின்றார்கள். திருக்கயிலைக்கு சமீபத்தில் வந்தவுடனேயே அவர்கள் தங்களது ஊர்திகளிலிருந்து இறங்கி விடுகின்றார்கள். தண்டாகாரமாக பல முறை பணிந்து எழுந்து நமஸ்கரிக்கின்றார்கள். சிவபெருமானுடைய புகழையும் திருநாமங்களையும் எடுத்துக் கூறும் நாவினை உடையவர்களாய், புலகு அரும்பும் உடலை உடையவர்களாய், கூப்பிய கைகள் தமது சிரத்தின் மேலே ஏற மிக்க அன்புடையவர்களாய், கண் முதலிய பஞ்சேந்திரியங்களுக்கும் கிருபை என்னும் பெரிய சுவை ஊறும்படி பொழிந்த ஆனந்த தேனாகிய சிவபெருமான் வீற்றிருக்கும் திருக்கயிலை மலையின் சாரலிலே வந்து சேருகின்றார்கள். வண்டுகள் போல ஆரவாரித்து நெருங்குகின்றார்கள். அவ்வாறு வந்தவர்களையெல்லாம் நந்தியம் பெருமான் வேத்திரப்படையை வீசி அந்தந்த தேவர்கள் அணிந்த கிரீடங்களில் இருக்கின்ற ரத்தினங்கள் கீழே உதிரும்படி ஒழுங்குபடுத்தி உள்ளே அனுப்புகின்றார். வந்தவர்கள் எல்லோரும் திருக்கயிலைக்கு வெளியே நிற்க எமது வள்ளலாகிய நந்தி நாயனார் உள்ளே சென்று எமது தந்தையாகிய சிவபெருமான் திருவடிகளை வணங்கி, ஐயனே, தேவர்கள் எல்லோரும் வந்து நெருங்குகின்றார்கள் என்று கூற அவர்களை இவ்விடத்து தருக என எம்பெருமான் கட்டளையிட அந்த தேவர்களை வந்து அழைத்து தமது கையில் ஏந்திய வேத்திரப்படையினால் அவரவர்கள் தாரதமியம் தெரிந்து உள்ளே அனுப்புகின்றார் நந்தியம் பெருமான். ஒருவர் பின் ஒருவராக தேவர்கள் வந்து எம்பெருமானின் சிவந்த திருவடி தாமரைகளை தமது முடிகளிலே சூட்டி வணங்குகின்றார்கள். அவ்வாறு தன் திருச்சந்நிதி முன்பு வந்து நின்று துதிக்கின்றவர்களிலே சிவபெருமான் அவரவர்களின் தாரதமியத்திற்கு ஏற்ப திருவருளை வழங்குகின்றார். சிலருக்கு தனது திருவாக்கினால் திருவார்த்தை அருளுகின்றார். சிலருக்கு கருணையோடு புன்னகை அரும்பி அருள் பாலிக்கின்றார். சிலருக்கு திருக்கருணை நோக்கை செலுத்தி அருளுகின்றார். சிலருக்கு தம்முடைய திருமுடியை அசைத்து அருள் வழங்குகின்றார். அப்படி ஸ்ரீகண்டத்தை உடைய அப்பெருமான் அங்கு வந்து நின்ற எல்லோருக்கும் அருட்கொடை தந்து ஒரு மண்டபத்தின் கண்ணே எழுந்தருளி இனி திருக்கல்யாண கோலம் கொண்டு அருளுவதற்கு திருவுள்ளம் கொண்டார் எம்பெருமான். இனி சிவபெருமான் கொள்கின்ற திருக்கல்யாண சுந்தர கோலத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நமக்கு காட்டி அருள இருக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.